ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணும்பொழுது பார்த்திங்கன்னா, நம்ம ஹைதராபாத் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் உப்பு, புளிப்பு, காரம் அந்தளவுக்கு இருக்காது. அப்படியே ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வாழ்ந்தாச்சு. இங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சந்தியாவும் பிள்ளைங்களுக்கு வந்து கடையில் போய் புரோட்டா இட்லி வாங்கிட்டு வந்தாங்க. அதை நம்ம தொடலை. ஏன்னா அது வந்து நம்ம பார்த்து பார்த்து எனக்கு வந்து காண்டாயிருவேன். அதாவது நைட் டைமில் வந்து அதை பார்த்தாவே எனக்கு கோபம் வரும். மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் கூட என்றைக்கோ ஒரு நாள் வந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னா காலையில் நான் அங்கே ஹோட்டலில் சூடாக அங்கே சாப்பிடும்போது சாப்பிட்ருவேன். ஆனால் வீட்டிலங்கிறது அது வந்து கெடுதலுங்கிற மைண்ட் அவுட்டில் அப்படியே வளர்ந்துட்டேன். அதனால் நாம் வந்து அதில் வந்து சரின்னுட்டு நவுந்துருவேன். சரி ஒரு நாள் ஆசைப்பட்டு சாப்பிட்றாங்கன்னு சொல்லி சாப்பிட்டோம் அப்படின்னு நாம் விட்டுருவோங்க. ஆனால் சந்தியா எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு சாப்பிட கொண்டு வந்தால் எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு. வீணாக எனக்கும் சந்தியாவுக்கும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதை கூட விடுங்க, அந்த சாம்பாரில் சாப்பிட்றலாம். ஏன்னா சாம்பார் செய்யலை, சாப்பாடு தான் செஞ்சுருந்தாங்க. அப்போ வந்து என்னென்னா சாப்பாடு வந்து அந்த ஹோட்டல் சாம்பாரில், அதாவது குருமா, குருமானா வேறு ஒன்றும் இல்லை, தக்காளி குழம்பு. அந்த கருமாந்திரத்தில் சாப்பிட்டு அப்படியே நெஞ்செலாம் ஒரு மாதிரியே எரியிற மாரி. ஏன்னா பிடிக்காமல் சாப்பிட்டா எதையுமே வந்து நமக்கு வந்து கொமட்டலோ அல்லது ஒரு உடம்புக்கு எதிர்ப்பாக செயல்படுமாங்க. இதெல்லாம் ஒரு மாதம் அங்கே நம்ம தக்காளியே பார்க்காம இருந்து இப்போ நைட் டைமுக்கு அதுக்கும் அதை சாப்பிட்டதுக்கு நெஞ்செல்லாம் எரியுது. எப்படின்னா நெஞ்சுன்னா அது என்ன சொல்லுவாங்க, நெஞ்சு கரிப்புன்னு சொல்லுவாங்க. அதை அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. இதில் தூக்கம் கெட்டாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சிச்சு. அப்படியே எனக்கு வாமிட்டு தான் எடுக்கணும், இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பிடிக்காம செய்யாதீங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கை சூழ்நிலை முறையாக இருக்கட்டும் அல்லது உணவு முறையாக இருக்கட்டும், பிடிச்சி சாப்பிடுங்க. அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு பயத்தோடு சாப்பிட வேண்டாம். பயம் இல்லாமல் பிடிச்சி சாப்பிடுங்க. இல்லையா அந்த ரெண்டாம் கட்டம் நினச்சா கொஞ்சமாக சாப்பிட்லாம் அப்படிங்கிறது, அல்லது பிடிச்சி முடிக்காமல் சாப்பிட்றது, இந்த தொந்தரவே இருக்கக்கூடாது. அவ்வளோ டென்ஷன், அவ்வளோ ஒரு ஒரு அப்படியே ஒரு மாதம் சாப்பாட்டில் கவலையே இல்லாமல் பயமே இல்லாமல் அங்கே நான் சாப்பிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பயந்து பயந்து சாப்பிட்ற நிலைமைக்கு இன்றைக்கி நானே தள்ளப்பட்டிருக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு புரிதல் இல்லை. எல்லாருமே வந்து இது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. பிடிச்சி பயம் இல்லாமல் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு நாள் சாப்பிட்னாலும் ஆசைப்பட்டு சாப்பிடுங்க. அதை பயந்து பயந்து மட்டும் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. அதேமாரி பிடிக்கலை அப்படின்னா யார் ஃபோர்ஸ் பண்ணாலும் சரி, இப்போ சந்தியாலாம் ஃபோர்ஸ் பண்ணி தான் இப்போ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிறா. ஏன்னா எனக்கு பிடிக்கலன்னு பல ஆண்டுகள் நான் சொல்லிட்டேன். அதை தாண்டி இன்றைக்கி வந்து அதை ஒரு வாய் தான் சாப்பிட்டுக்க அப்படின்னா, ஒரு வாய்னா இன்னும் டேஸ்ட்டு தான் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு. எனக்கு அந்த ஒரு வாயாக இருந்தாலும் விஷம் விஷம் தான், ஒரு துளியாக இருந்தாலும் விஷம் விஷம் தான்பாங்கல்ல, அதுமாரி சண்டையாகி போச்சு. அவ்வளோ டென்ஷனு.